Hi friends, welcome to my channel. Today my சமையலில் அவ்வளோ வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். நல்லா ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் குழந்தைங்களுக்கு டக்குன்னு செஞ்சக்கூடிய இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யலான்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிற பண்ணி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு கப் அளவுக்கு சிவப்பு அவல் எடுத்திருக்கோம். மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அவல் இதில் ஆட் பண்ணிடலாம். இதை ஒரு டைம் லைட்டாக வாஷ் பண்ணிக்கலாம். தண்ணி இல்லாமல் அவ்வளோ நல்லா ட்ரையாக எடுத்து வச்சுருவோம். பாருங்கள், அவ்வளோ பார்த்திங்கன்னா தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக எடுத்து வச்சுட்டேன். பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு பார்த்திங்கன்னா கருப்பட்டி எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்திக்கலாம். கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டு கருப்பட்டி பார்த்திங்கன்னா நல்லா முழுசாக கரையிற அளவுக்கு எடுத்துக்குவோம். கருப்பட்டி பாருங்கள் நல்லா முழுசாக கரைஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். பேன் சூடாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் மெல்ட் ஆனதுமே முக்கால் கப் அளவுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்திட்டு லோ ஃப்ளேம்லேயே தேங்காய் துருவலை வதக்கி விட்டுக்குவோம். தேங்காய் துருவலோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு பாருங்கள் நல்லா வதக்கிட்டு நெய்யில். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா 7-8 முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பை பாருங்கள் வதக்கிட்டோம். இப்போ இது கூட நம்ம கருப்பட்டி வெல்லம் பாகுவை ஆட் பண்ணிடலாம். கருப்பட்டி பாகு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் இது கூட பார்த்திங்கன்னா நான் அவுள் ஆட் பண்ணிடலாம். அவுள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம் பாருங்கள். இதில் நம்ம தேங்காய் துருவல், முந்திரி, நெய் இதெல்லாம் சேர்த்துருக்கங்காட்டி குழந்தைங்களாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வந்த குழந்தைங்களுக்கு உடனே ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா டக்குன்னு இது போல் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஏலக்காய் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக தட்டி வச்சுருக்கோம், அது இதில் சேர்த்திடலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வீட்டில் அவுள் இருந்தால் இதை போல் டக்குன்னு செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீட்டில் இருக்கவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.